வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஐஐடியோட திட்ட இயக்குனர் திரு காமகோடி அவர்கள் மாட்டு கோமியத்தை குடித்தா எல்லா விதமான நோய்களும் போகும், குறிப்பாக வயிறு சம்பந்தமான எல்லா நோய்களும் குணமாகும் என்று சொல்கிறார். ஆனால் இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வட இந்திய பகுதியில் சில பாமர மக்களுக்கெல்லாம் அந்த மாட்டு சாணத்தை சர்க்கரை கலந்து அப்படியே ஜூஸ் மாதிரி கலக்கி குடிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு அறிவியலுக்கு ஒவ்வாத, மனிதனை மறுபடியும் மிருகத்தை விட கீழான நிலைக்கு கொண்டு போகிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா மாட்டு கோமியத்தையும் மாட்டு சாணத்தையும் சாப்பிட்றவங்க மாட்டு கறி மட்டும் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. இதில் எவ்வளோ பெரிய முரண்பாடு இருக்குது பாருங்க. நீங்களே அதை யோசிச்சு பாருங்க. மாட்டுக்கறியை சாப்பிட்றவன் உலகம் முழுவதும் பெரிய பெரிய அறிவாளியாக இருக்கான், பெரிய பெரிய விஞ்ஞானியாக இருக்கான். நம்ம ஆள் எதையுமே கண்டுபிடிக்கலை. ஆனால் இவன் என்ன செய்யறான், மாட்டு கோமியத்தையும் மாட்டு சாணத்தையும் சாப்பிட்றதா கண்டுபிடிச்சிருக்கான். மாட்டு கறியை சாப்பிடக்கூடாதுங்கிறான், மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணத்தையும் சாப்பிட்லாங்கிறான். இதை வச்சுக்கிட்டு இவனுங்களை வச்சுக்கிட்டு எப்படி இந்தியா வல்லரசு ஆகும்னு நினைக்கிறீங்க? சத்தியமாக ஒரு நாள் இந்தியா வல்லரசு ஆகாது.
சன்னியாசி வந்தாரா, அவர் வந்த உடனே அவர் நல்ல ஜுரம் அடிச்சுதான், உடனே ஒரு டாக்டரை கூப்பிடலாமான்னாரா. அப்பா அந்த சன்னியாசி பேர் மறந்து போயிடுத்து. அப்பா உடனே சொன்ன உடனே கோமூத்திரம் பிபாமி அப்படின்னாராம். உடனே போய் அங்க மாட்டுல சிவாஸ்தானத்துல கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம். கட கட கடகடன்னு குடிச்சாராம். 15 நிமிஷத்துல தொடர்ந்து போயிடுதான். அதனால anti bacterial, anti fungal, digestive, இந்த ஸ்டொமக் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரம், இது மாதிரி பல இதுக்கு நமக்கு கோமயம்ங்கிறது நமக்கு பெரிய பெரிய மெடிசன். இந்த மெடிசனல் வேல்யூ நம்ம எடுத்துக்கணும்.
गाइस, तुम तो पहचानते हैं ये क्या चीज है। अभी इसको शरबत बना के खाऊंगी, ये इसको शरबत करके खाऊंगी। तुम लोग तो मालूम है इसको ये क्या चीज है। हाँ, अभी ये देखो, अभी ये सब करती नहीं है। ये देखो, ये देखो, ये देखो, इसको मैं अभी शरबत बना के खाऊंगी। देखो, इसको मैं अभी शरबत बना के खाऊंगी। बढ़िया टेस्ट है ये इसके शरबत का भी बढ़िया टेस्ट है।
இப்படி பைத்தியக்காரத்தனமானவங்க இந்தியாவை விட்டால் வேறு எந்த நாட்டிலையுமே இவங்களை பார்க்க முடியாதுங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஆளுகளை வச்சு தான் மோடி அரசியல் பண்ணிகிட்ருக்கிறாரு. அதனால தான் மோடியால் ஜெயிக்க முடியுது. ஏன்னா இப்படி சாணியை மூத்திரம் குடிக்கிறவன் தான் இப்போ இந்தியாவில் அதிகமாக இருக்கிறாங்க. மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க ரொம்ப கம்மியாக இருக்கிறான்.